அஸ்வதி வந்து ரொம்ப நல்ல பிள்ளை. ரெண்டு வயசுலயே வந்து தமிழ் தெரியாது. ஆனா ரெண்டு வயசுலயே என்னை பார்த்த உடனே நான் செல்ல காமிச்ச உடனே மலையாளத்திலே பேசி என் கூட வந்துட்டா. ரெண்டு வயசு வந்தது இருந்து இப்போ வரைக்கும் என் கூட தான் இருக்கா. இப்போ அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறா. வீடு கிடையாது, ஃபாதர் இல்லை, அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆ ஆ சரி, என்ன பிடிக்கும் சொல்லு, அண்ணன் வாங்கி தரேன் உனக்கு. என்ன பிடிக்கும்? வளையலா? வேற? ஆ, கம்மல் பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா?
அவளோட ஆசை என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் டாக்டர் ஆக போறேன் அப்படின்னா, டாக்டர் ஆகி என்ன செய்ய போறேன்னா ஏழை பிள்ளைகளுக்கெல்லாம் நான் இலவசமா மருத்துவம் பார்க்க போறேன், இதுதான் என்னுடைய ஆசை, நான் நல்லா படிப்பேன், என்னை டாக்டர் ஆக்கிருங்கன்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனோட இங்க இருக்கிறா.
ചാലു തീർത്തുമെത്തുമേ നീരൊഴുക്കുകൾ തൊട്ടുതലോടിക്കൊണ്ട് കാറ്റില്ലേ നൊമ്പരം മാറ്റിടുവാൻ. ആകാശ നക്ഷത്രങ്ങൾ ദിക്കെല്ലാം തെറ്റാതെ കാട്ടിത്തരും. മൂടുന്നിരുട്ടകറ്റാൻ തീയെന്നും മുന്നിൽ തെളിഞ്ഞുണരും. നീ എന്താ വിത്തെടുത്ത്?